ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் பத்தொன்பது லட்சத்திலிருந்து.
அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi Georgetown பல்கலைக்கழக மாணவர்களிடையே கலந்துரையாடினார். அப்போது இடஒதுக்கீடு பற்றியும் அது எவ்வளவு காலம் தொடரும் என்றும் எழுதப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த ராகுல், நீங்கள் நிதி தரவுகளை பார்க்கும்போது நூறு ரூபாயில் பழங்குடியின மக்களுக்கு பத்து பைசாவும், பட்டியலின மக்களுக்கு ஐம்பது ரூபாயும், இதர பிற்படுத்தப்பட்டோர் மக்களுக்கு ஐந்து ரூபாயும் செல்கிறது. இவர்களால் வளர்ச்சியில் பங்கு பெற முடியவில்லை என்பதுதான் உண்மை என்று கூறினார். இந்தியாவின் தொன்னூறு சதவீத மக்களால் தொழில்துறையில் பங்கேற்க முடியவில்லை. இந்தியாவின் தொழிலதிபர்களாக இருக்கும் ஒருவர் கூட பட்டியல் மற்றும் பழங்குடியின சமூகத்திலிருந்து வரவில்லை. இருநூறு பேரில் ஒருவர் மட்டும் ஓபிசி சமூகத்திலிருந்து வந்துள்ளார். ஆனால் இந்தியாவில் ஐம்பது சதவீதம் ஓபிசி தான் என்றார். ஏற்றத்தாழ்வுகள் பெரிய அளவில் சமூகத்தில் உள்ள நிலையில் இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய முடியாது என்றும், இந்தியாவில் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத நிலை வரும்போது இடஒதுக்கீட்டை நீக்குவோம் என்றும் கூறியுள்ளார்.